எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் கூடவே முருங்கைக்கீரையும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வெள்ளை சோளம் ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு இது கூட நான் வந்து அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்தும் சேர்க்க போகிறேன். அளவுகள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. அரை கப் உளுந்து சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பு சேர்க்குறதுனால இதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து காலையில் இதை ஊற வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். அப்போ தான் நான் இன்றைக்கி நைட்டு அரைச்சி வச்சேன்னா எனக்கு நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஊற வச்சது நைட்டு இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் ரெடி ஆகிடுச்சு. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அவல் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேவைப்படும். அவல் நம்ம ரொம்ப முன்னாடியே ஊற வைக்க வேணாங்கிறதுக்காக அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டோன்னா போதும். இது வந்து அந்த தின்னாக இருக்கும் இல்லையா, மெல்லிசு அவல், அதுதான் இது. ஸோ இதை வாஷ் பண்ணிவிட்டு இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இதை சேர்த்து அரைக்கிறதுனால இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக அவல் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சியில் தான் இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம். ஸோ தண்ணியை வடிச்சிட்டு ரெண்டு பேட்சாக நான் அரைக்க போகிறேன். முதல்ல இது வந்து கொஞ்சமாக தண்ணியை இருத்துட்டு ஊற வச்சுருக்கிற வெள்ளை சோளம், கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம் இருக்கு இல்லையா, அதில் பாதி வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முதல்ல இதை போய் நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு கொண்டு வந்துட்டோம்னா இந்த மாதிரி இருக்குங்க. ரவை ரவையாக அரைஞ்சி வந்திருக்கும். இப்போ ஒரு ஸ்பூனில் அந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் தயிர் சேர்த்து இந்த மாவு ரெடி பண்ணது இல்லைன்னா ஒரே ஒரு வாட்டி தயிர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் இப்போது புளிக்காத தயிர், கெட்டி தயிர், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு அந்த கப்பை நான் கொஞ்சமாக வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இப்போது வேறு தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ திரும்பவும் ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து மிக்சியில் அரைக்கும் போது நம்ம தயிர் சேர்த்து அரைக்கிறதுனால எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். முதல்ல தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நல்லா சூப்பரான மாவு மிக்சிலே நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம்.
இப்போ அடுத்ததாக ஊற வச்ச அவல் இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். மீதி வெள்ளை சோளமும் நம்ம ஊற வச்சது இருக்குது, அதையும் இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிடலாங்க. மொத்தமாக இதுக்கு தேவை வந்து அரை கப் அவல், ஒரு கப் தயிர்னு சொன்னேன் இல்லையா. தயிர் வந்து முதலையே நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம். அவல் வந்து இப்போ சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக நம்ம எல்லாத்தையும் நல்லா உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாவும் நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துருச்சுங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மாவோட இதை நம்ம சேர்த்துடலாம். பிகினர்ஸ்க்காக தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேங்க. ஸோ ரெண்டு மாவையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி சேர்த்தாச்சு. கையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம இந்த மாவை வந்து கையில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கரைச்சி எடுத்து வச்சோன்னா தான் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ளே மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ கரைச்சிட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். மாவு வந்து புளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம். இப்போ நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்தும் இப்போ நான் ஊற வச்சிடுறேங்க. ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இதுவும் நல்லா ஊறட்டும். அப்போ தான் மார்னிங் வந்து நமக்கு மாவும் புளிச்சு ரெடியாக இருக்கும், கருப்பு உளுந்தும் ஊறி இதுக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த கருப்பு உளுந்தில் ஊற வச்சிருக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். அந்த தோல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி அதுவே உறிஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம சைட் டிஷ் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க, நல்லா அரைஞ்சும் வரும். ஸோ இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இது தண்ணி மீதி இருக்கிறதும் வடிஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம சட்னி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எனி குக்கிங் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆறுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்கிற கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது கூட நான் வந்து ரெண்டு பெரிய தக்காளி சேர்க்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொண்டு வந்து அதையும் இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான கல்லுப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கணும். மூடி போட்டு வச்சோன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே தக்காளி வந்து சாஃப்டாக வெந்து வந்துருங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே மசிஞ்சு வரும். இந்த அளவுக்கு தக்காளி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது கூட நான் வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒரு கொத்து கடைசியாக வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்து அரைச்சிட்டோன்னா பசங்க வந்து சட்னியிலேருந்து கருவேப்பிலையை தனியாலாம் பிரித்து எடுத்து வைக்க முடியாது, நம்ம எல்லாத்தையும் அரைச்சிடுறதுனால.
இப்போ இது ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி வந்து சுத்தமாக சேர்க்கக்கூடாது. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வரணுங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்த்த தக்காளி வந்து நல்லா புளிப்பாக தான் இருக்குது, அதனால நான் புளி சேர்க்கலைங்க. அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இந்த கருப்புளுந்து தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காய பொடி சேர்த்து தாளித்து கொட்டினோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்புளுந்து தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நான் கரைச்சிக்க போகிறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பண்ணோன்னா இந்த மாவு வந்து ரெண்டு மூணு நாள் வச்சு பண்ணலாம், நல்லாயிருக்கும், கெட்டு போகாதுங்க. ஸோ இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரே வேலைக்கு பண்ண போகிறீங்கன்னா எல்லா மாவையும் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறேங்க. அதனால ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாங்க. இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு இருந்ததுன்னா கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம முருங்கைக்கீரை சேர்த்து தான் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? நான் வந்து ஒரு கப் அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இதோட சேர்த்து வதக்க போகிறேங்க. நீங்கள் முருங்கைக்கீரை சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்வீட் கார்ன் கூட சேர்க்கலாம். நான் அதனால தான் மாவை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கிறேன். இப்போ காலையில் என் பொண்ணுக்கு நான் முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சு கொடுப்பேன். ஈவினிங்கில் ஸ்வீட் கார்ன் சேர்த்து செஞ்சு கொடுத்தேன்னா அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்வீட் கார்ன் சேர்த்து பண்ணுறது. ஸ்பினச் கீரை கூட இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு இதை அப்படியே டைரெக்டாக இந்த மாவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. முருங்கைக்கீரை சின்ன வெங்காயம் எண்ணெயில் வதக்கும் போதே அதோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க. அதை இந்த வெள்ளை சோள மாவோடு நீங்கள் கலந்து நம்ம வந்து இன்றைக்கி குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறோங்க. கொஞ்சமாக குக்கிங் ஆயில் இல்லைன்னா நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்தாலும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துடலாங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டீங்க, இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. மோஸ்ட்லி இது வந்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைனா ஹரிதா ஸ்கூல் விட்டு வந்ததும் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுப்பேங்க. இதை திருப்பி போடும்போது பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கும். இது வந்து உள்ளக்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க.
வெள்ளை சோளம் சேர்த்து நம்ம செய்கிற எல்லா ரெசிபியும் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அது தோசையாக இருக்கட்டும், குழிப்பணியாரமாக இருக்கட்டும், ஊத்தப்பம் மாதிரி பண்ணால் கூட வெளியில் வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துட்டேங்க. இதுக்கு நம்ம செஞ்சு வச்சுருந்த சட்னியும் சேர்த்து தான் சர்வ் பண்ண போகிறோம். இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தயிர் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. காரசாரமாக இந்த சட்னியோட பசங்களுக்கு சர்வ் பண்ணும்போது எப்பவும் சாப்பிட்றத விட கண்டிப்பாக ஒரு ரெண்டு குழிப்பணியாரம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்கங்க. வெள்ளை சோள ரெசிபிஸ் மட்டும் இல்லை, நிறைய மில்லட் ரெசிபிஸ் நான் வந்து வீக்லி ட்வைஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்பிளி தமிழ் ஹன்ஸ்வில்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.